பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Pattali Brothers YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காணொலியாவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். மேலும் நம்ம சேனலோட சோசியல் மீடியா பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலமே இருக்கக்கூடிய சூழலில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை முன்வச்சு ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கேம்பெயின் மூலமாக லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கிணைப்பதற்கான வேலையில் திமுக தலைமை மிக தீவிரமாக இறங்கி வேலை செய்து கொண்டிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்ற பேரில் வரும் ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒரு மிகப்பெரிய பிரச்சார பயணத்தின் மூலமாக லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கிணைப்பதற்கான தீவிர திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கியிருப்பதையும் கண்கூடாகவே பார்க்க முடியுது. இப்படி திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகிட்டு வர சூழல்ல இன்னைக்கு தமிழகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் கள வேலைகளை மும்மடங்கு வேகப்படுத்தினா மட்டும்தான் இங்கே நம்ம இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தொகுதியில் கைப்பற்ற முடியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய இந்த குழப்ப நிலை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு வந்துச்சுன்னா நிச்சயம் ஒற்றை இலக்க சட்டமன்ற தொகுதியில் கூட நம்மளால் பெற முடியாதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏதோ ஈரான் இஸ்ரேல் போர் மாதிரி சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பதிவு செஞ்சு கட்சிக்குள்ளார தொடர்ந்து குழப்ப நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஒரு சிலர் திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருப்பது பார்க்க முடியுது. அதிலும் பாருங்க, கடந்த 2 நாளுக்கு முன்னாடி முகநூலில் ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். அதாவது 50,000த்திற்கும் மேற்பட்ட ஃபாலோவர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது அவரோட பேரை சொல்ல விரும்பல, என்ன பதிவு போட்டிருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆனால் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை அமித்ஷாவிடம் அடகு வைப்பதற்காக தான் டெல்லி போறாருன்னு, மேலும் ஆனால் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்க போவதாகவும் ஒரு அவதூறான செய்தியை முகநூலில் பதிவு போட்டிருக்கான். அதை உண்மைன்னு நினச்சி நூற்றுக்கணக்கானவர்கள் லைக்கும் ஷேரும் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது ஆனால் அன்புமணியின் மீது அவதூறு பரப்புவதற்கான வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தற்குறி கூட்டம். ஆனால் அன்புமணி அவர்கள் எதற்காக டெல்லி போனார் என்பதையும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கான மனுவை தேர்தல் ஆணையத்திடம் கொடுப்பதற்காக தான் பாமகவினுடைய அதிகாரப்பூர்வ தலைவர் என்ற முறையில் ஆனால் அன்புமணி அவர்கள் டெல்லி போனார். ஒருவேளை ஆனால் அன்புமணி அவர்கள் தலைவர் என்ற முறையில் இந்த மனுவை கொடுக்க தவறு இருக்கும் பட்சத்தில் என்ன நடந்திருக்கும்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னத்திற்கு பதிலாக மைக்கு சின்னத்தை தேர்தல் ஆணையம் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்துக்கு பதிலாக ஆப்பிள் சின்னம், ஆரஞ்சு சின்னம்னு கொடுத்து நிரந்தரமாக மாம்பழ சின்னத்தை பாமகவிடமிருந்து பறித்து வேறு ஏதேனும் அரசியல் கட்சிக்கு கொடுக்கவும் சாத்தியக்கூறு மிக அதிகமாக இருப்பதால தான் ஆனால் அன்புமணி அவர்கள் டெல்லி தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுக்க போயிருந்தார்.
ஆனால் இதை பற்றிய எந்தவித அடிப்படை புரிதலும் இல்லாமல் இந்த தற்கொலை கூட்டம் ஆனால் அன்புமணிக்கு எதிரான அவதூறு கருத்துக்களை மட்டுமே சமூக வலைதளங்களை பரப்பி கொண்டு வருவதற்கான முக்கிய நோக்கமே அண்ணன் அவர்களையும் ஐயா அவர்களையும் நிரந்தரமாக பிரித்து சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்ற ஒன்று மட்டும்தான். மேலும் மருத்துவர் ஐயா அவர்களால் சமூக ஊடக பேரவையின் மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஒரு நபர் நேற்றைய தினம் வாயால் சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு மிக மோசமான கீழ்த்தரமான மூன்றாம் தர வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. எதுக்காகனா ஐயாவின் மீது விமர்சன கருத்துக்களை முன்வைப்பவர்கள் மீது எதிர் விமர்சனத்தை முன்வைப்பதற்காக தான் இந்த பதிவு போட்டிருக்காரு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் மீது ஒருத்தவன் அவதூறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு விமர்சனம் பண்றான்னா அவன் நிச்சயமாக மனிதனாகவே இருக்க முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக அதிகார வர்க்கத்தால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த ஊமை சனங்களின் உரிமைகளுக்காக போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியும் பெற்ற மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்வதற்கு இங்கே யாருக்குமே துளியும் தகுதி கிடையாது. மேலும் அப்படி ஒருத்தன் விமர்சனம் வைக்கிறான்னா அவன் மீது எதிர் விமர்சனத்தை வைப்பதால் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அந்த எதிர் விமர்சனத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதை மருத்துவர் ஐயா அவர்களும் ஆனால் அன்புமணி அவர்களும் ஒரு தெளிவான விதியை சமூக ஊடக பேரவை என்ற அமைப்பிற்கு வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல அதையெல்லாம் ஒரு பொருட்டாக கூட மதிக்காம இன்னைக்கு பெண்களை இழிவுபடுத்தும்படியான வார்த்தையை பயன்படுத்தி எதிர் விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு பெண்களின் உரிமைகளுக்காக மிக கடுமையாக போராடி பெண்ணுரிமை போராளின்னு அழைக்கப்படுகின்ற சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் பெண்களை பெண் தேவதை பெண் தெய்வம்னு அழைச்சிட்டு வரக்கூடிய சூழல்ல ஐயாவுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவே ஐயாவால் நியமிக்கப்பட்ட ஒரு சில சமூக ஊடக பேரவை நிர்வாகிகள் தொடர்ந்து திட்டமிட்டு செயல்பட்டு வருவது மிக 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 கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக தான் பார்க்குறேன். மேலும் இதெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை ஐயா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பட்சத்தில் அடுத்த நொடியை அந்த நிர்வாகியை தைலாபுர தோட்டத்திலிருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பாரு. இது மட்டும் இல்லாமல் ஐயாவிடம் எந்த செய்தி சென்றடைய வேண்டும் எந்த செய்தி சென்றடையக்கூடாது என்பதை நிர்ணயிக்கின்ற ஒரு கூட்டம் தைலாபுர தோட்டத்தில் 24 மணி நேரம் சூழ்ச்சி செய்து வருவதால தான் இன்னைக்கு கட்சிக்குள்ளார இவ்வளவு பிளவு ஏற்பட்டிருக்கு. மேலும் இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டிய செய்தியாளர் சந்திப்பில் கூட ஆனால் அன்புமணிக்கு எதிரான கருத்தை மருத்துவர் ஐயா அவர்களை பேச வச்சு அதன் மூலமாக சர்ச்சையை உண்டாக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு வந்த செய்தியாளர்கள் முகத்திலே கிழிப்பது போல மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி குறித்த கேள்விகளை தவிர்க்க வேண்டும்னு சொல்லி சர்ச்சைக்குரிய செய்திகளை எதிர்பார்த்த பத்திரிகையாளர்கள் மூஞ்சில கரிய பூசிருக்காருன்னு தான் சொல்லணும். மேலும் இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த பேட்டியில என்னை போன்ற லட்சக்கணக்கான பாட்டாளிகளுக்கு மிகப்பெரிய மன வருத்தம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பத்திரிகையாளர் ஒருவர் இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர் இடஒதுக்கீட்டை தராம தடுத்து நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய திமுகவை வன்னியர் துரோகின்னு அன்புமணி சொல்றாரு, அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பத்திரிகையாளர் கேட்டப்ப மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவின் வன்னியர் விரோத போக்கு குறித்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கணும். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கேள்விக்கு எந்தவித பதிலும் சொல்ல விரும்பலன்னு சொல்லி கடந்து போயிருக்காரு.